Praise Lord. நம்ம கடந்த நாட்களில் பிப்ளிக்கல் ஃபினான்ஸ், வேதாகம பொருளாதாரம் என்றதான தலைப்பில் நிறைய செஷன்ஸ் நம்ம பார்த்துட்டே வரோம். அதன் தொடர்ச்சியாக ஒரு வசனம், எல்லாரும் நம்ம அடிக்கடி சொல்கிற ஒரு வசனம், நம்மை ஐஸ்வர்யவான்களாக ஆக்குறதற்காக கிறிஸ்து தரித்திரரானார் அப்படின்னு அந்த வசனம். ஸோ அந்த வசனத்துடைய உண்மையான அர்த்தம் என்ன அப்படின்றத இந்த நாளிலே வேதாகமத்தின் வெளிச்சத்திலிருந்து நம்ம இந்த நாளிலே பார்க்க போறோம். 2 corinthians 8:9 நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை அறிந்திருக்கிறீர்களே, அவர் ஐஸ்வர்யம் உள்ளவரா இருந்தும் நீங்கள் அவருடைய தரித்திரத்தினாலே ஐஸ்வர்யவான்கள் ஆகும்படிக்கு உங்கள் நிமித்தம் தரித்திரரானாரே அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். ஸோ இந்த இடத்துல என்ன சொல்றது, இந்த வசனத்துல பவுல் கொரிந்து சபைக்கு என்ன சொல்ல வருகிறார் அப்படின்னு பார்க்கிறோம். ஸோ இந்த நாள்ல அவர் கிருபையா என்ன செய்தாராம், அவர் ஐஸ்வர்யம் உள்ளவரா இருந்தும் தரித்திரப்பட்டார் நம்மை ஐஸ்வர்யவான்களாக்குறதற்காக அப்படின்றது தான் அந்த வசனத்தோட மீனிங். ஸோ அவர் எப்படி ஐஸ்வர்யம் உள்ளவராய் இருந்தார், இயேசு கிறிஸ்து எப்படிலாம் ஐஸ்வர்யம் உள்ளவராய் இருந்தார் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். முதல்ல நம்ம அதில் பார்க்க வேண்டியது என்னன்னா, இயேசு கிறிஸ்துவின் ஐஸ்வர்யம் வெறுமன பூமியை சார்ந்ததா அப்படின்னு முதல் காரியம். அதுல நம்ம அவர் ஐஸ்வர்யம் உள்ளவராய் இருந்தும் அப்படின்னு பார்க்கிறோம். ஸோ அவருடைய ஐஸ்வர்யம் அப்படின்னா அது வெறும் பூமிக்கு அடுத்ததா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது கட்டாயம் இல்லை. அவர் வானத்துக்கும் பூமிக்கும் தேவனாகிய கர்த்தர், சகலமும் அவருடையது. ஸோ அவருடைய ஐஸ்வர்யத்தை எல்லாம் அவர் என்ன செஞ்சாராம், விட்டாரு அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். அந்த நமக்கு பூமியில இருக்கிற ஐஸ்வர்யங்கள் கொஞ்சம் நமக்கு தெரியும், பரலோகத்தில் இருக்கிறது, தேவனுடைய ராஜ்யத்தில் இருக்கிறது பைபிள்ல சொல்லப்பட்ட கொஞ்சம் தெரியும். ஸோ அதெல்லாம் என்ன ஐஸ்வர்யம் அவர்கிட்ட இருந்தது அப்படின்றத இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். யோவான் 16:15 பிதாவினுடையவைகள் யாவும் என்னுடையவைகள்னு சொல்றாரு. ஸோ பிதாவுக்கு ஒண்ணு உண்டுன்னா அது என்னுடையதுன்னு சொல்றாரு. கொலோசியர் 1:16 பரலோகத்தில் உள்ளவைகளும் பூலோகத்தில் உள்ளவைகளும் எல்லா வஸ்துக்களும் துரைத்தனங்கள் அதிகாரங்கள் இயேசுவுக்குள் அவரை கொண்டும் அவருக்கென்றும் சிருஷ்டிக்கப்பட்டது. ஸோ வானத்திலும் பூமியிலும் இருக்கிற எல்லாமே இயேசுவின் மூலமா இயேசுவுக்காக இயேசுவை கொண்டு சிருஷ்டிக்கப்பட்டது. So everything in earth and in heaven belongs to him and everything is for him அப்படின்றத அந்த இடத்துல சொல்ல வர்றார். சங்கீதம் 24:1 பூமியும் அதன் நிறைவும் உலகமும் அதில் உள்ள குடிகளும் கர்த்தருடையது அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். அதான் இந்த இடத்துல நம்ம டிஃப்ரென்ஷியேட் பண்ண போறதில்லை, ஏன்னா பிதாவோடது எல்லாம் கிறிஸ்துவுடையது. ஸோ அந்த இடத்துல நம்ம அந்த டிஃப்ரென்சியேஷன் நம்ம கொண்டு வரதில்லை. ஆகாய் 2:8 வெள்ளியும் என்னுடையது பொன்னும் என்னுடையது என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். நமக்கு அறிவுக்கு எட்டுனது ஒருவேளை எனக்கெல்லாம் தெரிஞ்சது இந்த கோலார் தங்க வயல், அவ்வளோதான் தெரியும். வேற நமக்கு ஒரு வேளை பூமியெல்லாம் அங்கே இருக்குது, இங்கே இருக்குது, பொண்ணு இருக்குது, வெள்ளி இருக்குது, மரகதம் இருக்குது, ரத்தினங்கள் இருக்குது, விலையேற பெற்ற கற்கள் இருக்குன்னு கொஞ்சம் கொஞ்சம் அங்கங்கே புதைந்திருக்கிற காரியங்கள் நமக்கு தெரியுமா இருக்கும். ஆனால் தேவனுடையது இந்த வெள்ளியும் பொண்ணும் தானா அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம்னா, இல்லவே இல்லை. வெளிப்படுத்தின விசேஷம் 21:18 21 வரைக்கும் அந்த பரலோக ராஜ்யத்தை குறித்து அங்க சொல்லப்பட்டிருக்கு. அதோடைய காம்பவுண்ட் வால், அதோடைய மதில் சுவர் ஜாஸ்பர் வச்சிரக்கல்லால் செய்ய, மதில் சுவர் ஃபுல்லா ஜாஸ்பர் வச்சிரக்கல். அந்த நகரம், அந்த சிட்டி ஃபுல்லா சுத்த பொண்ணா இருக்க போகிறது. அஸ்திபாரங்கள், அந்த நகரத்துடைய அஸ்திபாரங்கள் எல்லாம் ரத்தினங்களால் அலங்கரிக்கப்படுகிறது. அதோடைய 12 கேட்ஸும் பேர்ல்ஸ், முத்துக்களால் செய்யப்பட்டவைகள். அதோடைய ஸ்ட்ரீட்ஸ், அதோடைய வீதிகள் எல்லாம் சுத்தம் பொண்ணு, பசும் பொண்ணால செய்யப்பட்ட வீதிகள். நமக்கு இங்க தார் ரோட்டுக்கே வழி இல்லாத எத்தனையோ ஊர்கள் இருக்குது. ஸோ அந்த பரலோக ராஜ்யத்தை குறித்து இப்படிலாம் சொல்லப்பட்டிருக்கிறது. ஸோ இது எல்லாமே யாருடைய ஐஸ்வர்யம்? இயேசு கிறிஸ்துவின் ஐஸ்வர்யம். இது மாத்திரம் இல்லை, இந்த மெட்டீரியல் பிளெஸிங்ஸ் மாத்திரம் இல்லை, கர்த்தத்துவம், சகல ஆளுகையும் அவருடையது. தானியேல் 4:35 பார்க்கிறோம். அவர் தமது சித்தத்தின்படியே வானத்தின் சேனையும் பூமியின் குடிகளையும் நடத்துகிறார். அவருடைய கையை தடுத்து அவரை நோக்கி என்ன செய்கிறீர் என்று சொல்லத்தக்கவன் ஒருவனும் இல்லை. He does whatever he is pleased to do. என்ன விருப்பமோ அதை அவர் எங்கே வானத்திலையும் பூமியிலையும் எல்லாம் அவர் செய்கிறார். அவர் தான் சர்வத்தையும் சிருஷ்டித்த சிருஷ்டிகர். ஆதியாகமம் 1:1 ஆதியிலே தேவன் வானத்தையும் பூமியும் சிருஷ்டித்தார்னு பார்க்கிறோம். அவர் தான் ஜீவாதிபதி. எல்லா ஜீவன்களுடைய சுவாசமும் அவருடைய கையில இருக்கிறது. அப்போஸ்தலர் 3:15 பார்க்கிறோம். ரோமர் 4:17 அவர் ஜீவாதிபதியா இருக்கிறதுனால மரித்தோரையும் உயிர்ப்பிக்கக்கூடிய வல்லமை அவருக்கு இருக்குதுன்னு சொல்லி பார்க்கிறோம். And he is self sufficient. அவர் தனக்குத்தானே நிறைவுள்ளவர். அவர் யாரையும் டிபெண்ட் பண்ணி அவர் வாழணும்னு தேவையில்லை. சும்மா அவர் நமக்கு புரியணுங்கிறதுக்காக சொல்றார். சங்கீதம் 50:12 நான் பசியா இருந்தால் உனக்கு சொல்லேன், பூமியும் அதன் நிறைவும் என்னுடையவைகளே. ஸோ அவர் தன்னிலே தானே நிறைவுள்ளவர், போதுமானவர் என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். ஆனா அப்படிப்பட்ட இயேசு கிறிஸ்து அவர் ஐஸ்வர்யம் உள்ளவராயிருந்தும் அவர் தரித்திரரானார்னு சொல்லி பார்க்கிறோம். ஸோ இந்த பூமியில அவர் மனிதனாய் வந்த பொழுது அவர் தரித்திரரானார். எப்படி தரித்திரர் அப்படின்னு சொன்னோம்னா, இப்ப நம்ம இந்த கடைசி பாயிண்ட் பார்த்தோம், he was self sufficient. ஆனா he became dependent. மனுஷரை சார்ந்து, இந்த பூமிக்குரியதை சார்ந்து, அவர் இந்த பூமியில பிறக்கிறதுக்கே ஒரு ஸ்திரீயினுடைய சரீரம் அவருக்கு தேவைப்பட்டது. அவருக்கு பிறக்கிறதுக்கு ஒரு இடம் தேவை இருந்துச்சு. So he became dependent. பிலிப்பியர் 2:7 பார்க்கிறோம், தம்மை தாமே வெறுமையாக்கினார். He made himself poor. Nobody made him poor, but he made himself poor. அடிமையின் ரூபம் எடுத்து மனுஷர் சாயல் ஆனார் என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். ஸோ எப்படிலாம் அவர் தரித்திரரானார், எல்லாத்தையும், அதாவது whatever he had he gave, அவ்வளவுதான் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். ஸோ அதை வந்து மெட்டீரியல் காரியத்தையும் விட்டு கொடுத்தாரு, அவருடைய எல்லா ஸ்பிரிச்சுவல் அத்தாரிட்டி எல்லாத்தையும் அவர் விட்டு கொடுத்தாருன்னு சொல்லி பார்க்கிறோம். லூக்கா அந்த ஜீவாதிபதியை கொலை செய்யப்பட்டாருன்னு சொல்லி அந்த எக்ஸ்டென்ட்டுக்கு to whatever he had he gave it all அப்படின்னு பார்க்கிறோம். லூக்கா 2:7 அவர் பிறக்கிறதற்கு ஒரு வீடு இல்லை, சத்திரத்திலையும் இடம் இல்லை, இல்லை மரியாள் வந்து பிள்ளைய துணிகளில் சுற்றி முன்னணியில வைத்தாங்கன்னு சொல்லி பார்க்கிறோம். அதுல ஆரம்பிச்சு அவர் விருத்த சேதனம் பண்ணுகிற அந்த 8ஆம் நாள்ல லூக்கா 2ஆம் அதிகாரம் 21ல இருந்து 24ஆம் வசனங்கள், ஆட்டுக்குட்டிக்கு பதிலாக அங்க புறா குஞ்சுகளை எளியவர்கள் கொண்டு செலுத்துகிற அந்த பலியை அங்க செலுத்துகிறாங்க. புறா குஞ்சு தான் பலியாய் செலுத்துறாங்க. லூக்கா 9:58 அவருக்கு தலை சாய்க்க இடம் இல்லைல்ல, நரிகளுக்கு குழி உண்டு, ஆகாயத்து பறவைகளுக்கு கூடுகளும் உண்டு, மனுஷகுமாரனுக்கோ தலை சாய்க்க இடம் இல்லாம இருந்துச்சுன்னு பார்க்கிறோம். நியாய விசாரணையில அவருக்கு குரல் கொடுக்க யாரும் இல்லை, அவருக்கு சப்போர்ட்டர்ஸ் யாருமே இல்லை. போறவங்க வரவங்க எல்லாம் அவரை நிந்திச்சாங்க, துப்புனாங்க, அடிச்சாங்கன்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். எரேமியா 14:8 இஸ்ரவேலின் நம்பிக்கையே, ஆபத்து காலத்தில் அதன் ரட்சகரே, நீ தேசத்தில் பரதேசியை போலவும் ராத்தங்க இறங்குகிற வழிப்போக்கனை போலவும் இருப்பானேன். சோ எல்லாவற்றையும் உடையவர் எப்படி இருந்தாரா இந்த பூமியில? பரதேசியை போலவும் வழிப்போக்கனை போலவும் இடம் இல்லாதவராய் அவர் இருந்தாருன்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். அது மாதிரி மனுஷனுக்கு என்னெல்லாம் அனுபவிக்கணுமோ, ஒரு மனுஷனா இந்த பூமியில இருந்தா என்னெல்லாம் அவன் கோத்ரூ பண்ணணுமோ அந்த எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் அவர் கோத்ரூ பண்ணாரு அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். அதற்கு தன்னை விட்டு கொடுத்தார், கீழ்ப்படிந்தார், கற்றுக்கொண்டார், வளர்ந்தார், சோதிக்கப்பட்டார். இல்ல லூக்கா 2:52, எபிரேயர் 4:15 இதை குறித்து பார்க்கிறோம். அடுத்து பார்க்கிறோம், அவர் இந்த பூமியிலே ஊழியம் செய்தார், பணிவிடை செய்தார், சீஷர்களுடைய பாதங்களை கழுவினார். அதை வந்து யோவான் 13ஆம் அதிகாரத்துல பார்க்கிறோம். அடுத்து அவரு அதான் ஜீவாதிபதியாகிய அவர் மண்ணான பாவிகளாகிய மனுஷருடைய கைகளில் ஒப்பு கொடுக்கப்பட்டு சிலுவையில் அறையப்பட்டார்னு சொல்லி மார்க் 9ஆம் அதிகாரம் 30, 31ஆம் வசனங்கள்ல பார்க்கிறோம். So he gave away everything that he had. அவருக்குன்னு எதுவுமே இல்லாத அளவுக்கு அவர் எல்லாவற்றையும் அவர் விட்டு கொடுத்தாருன்னு சொல்லி பார்க்கிறோம். ஸோ இதுக்கு ரீசன் அந்த வசனத்துல 2 corinthians 8ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்துல சொல்லியிருக்கு, நம்மை ஐஸ்வர்யவான்களை ஆக்கும்படி அவர் தரித்திரர் ஆனார் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கு. ஸோ அவருடைய ஐஸ்வர்யத்தை நமக்கு கொடுக்கும்படிக்கு அவர் தரித்திரர் ஆனார் அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். ஸோ அவர் யாரு? ஐஸ்வர்யத்தை எல்லாம் உண்டாக்கினவரே அவர் தான். அது எல்லாமே சகலத்தையும் படைத்தவர் அவர் தான். 104ஆம் சங்கீதம் 24ஆம் வசனத்துல பார்க்கிறோம், கர்த்தாவே உம்முடைய கிரியைகள் எவ்வளவு திரளா இருக்கிறதோ, அவைகளெல்லாம் ஞானமாய் படைத்தீர், பூமி உம்முடைய பொருள்களினால் நிறைந்திருக்கிறது. ஸோ எல்லாமே எல்லா பூமியில இருக்கிற எல்லா ரிச்சஸையும் அவர் தான் உண்டாக்கினார்னு சொல்லி பார்க்கிறோம். அதை கொடுக்கிற உண்டாக்கினவர் அவர், கொடுக்கிறவரும் அவர். 1 நாளாகமம் 29:12 ஐஸ்வர்யமும் கனமும் உம்மாலே வருகிறது அப்படின்னு சொல்லி அங்க தாவீது சொல்லுகிறார். ஸோ அவர் தான் ஐஸ்வர்யத்தை கொடுக்கிறவர். ஸோ யோபு பாருங்களேன், 42, யோபு 42:10 அவர் தன்னுடைய சிநேகிதருக்காக வேண்டுதல் செய்த போது கர்த்தர் அவனுடைய சிறையிருப்பை மாற்றினார். அவனுக்கு எல்லாத்தையும் ரெண்டத்தனையாய், அவன் இழந்த எல்லாத்தையும் ரெண்டத்தனையாய் கொடுத்தார். ஸோ இந்த பூமியில மெட்டீரியல் பிளெஸ்ஸிங்ஸும் தேவன் நமக்கு கொடுக்கிறார், அவர் கொடுக்க கூடியவர் என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். ஆனா இதுல ஒரு விஷயம், இந்த பூமிக்குரிய ஐஸ்வர்யங்களை பொறுத்த வரைக்கும் நம்ம அதுல ஒரு அலர்ட் நமக்கு இருக்கணும். என்னன்னா, தேவன் இயேசு கிறிஸ்து மாத்திரம் அதை நமக்கு கொடுக்கறது இல்லை, பிசாசும் அந்த பூமிக்குரிய ஐஸ்வர்யங்களை கொடுக்கிறவன். மத்தேயு 4ஆம் அதிகாரம் 8-9 வசனங்கள்ல இயேசுவையே பிசாசு என்ன செஞ்சான், உயர்ந்த மலைக்கு மேல கொண்டு போய் உலகத்தின் சகல ராஜ்யங்களையும் மகிமையும் காண்பித்து, நீ சாஷ்டாங்கமாய் விழுந்து என்னை பணிந்து கொண்டால் இவைகளெல்லாம் உமக்கு தருவேன்னு சொல்லி அங்க சொல்றான். ஆனா jesus சொல்றாரு, உன்கிட்ட ஒன்றும் இல்லை, உன்னால எனக்கு ஒன்றும் கொடுக்க முடியாது அப்படின்னு அவர் சொல்லலை. jesus அப்படி சொல்ல, உன்கிட்ட எல்லாம் எந்த ஐஸ்வர்யமும் இல்லை, உன்னால எனக்கு கொடுக்க முடியாதுன்னு சொல்ல. அவர் அங்க என்ன அவர் அதாவது பிசாசு வந்து இன் எக்ஸ்சேஞ்ச், அவன் ஃப்ரீயா எதுவும் கொடுக்கறது இல்லை, இன் எக்ஸ்சேஞ்ச் தான் கொடுக்குறான் இல்லை. ஸோ அவன் வந்து அவனை வணங்கும்படி அவன் அங்கே கேட்கிறான். ஸோ மார்க் 8ஆம் அதிகாரம் 36-37 வசனத்துல jesus சொல்றாரு, மனுஷன் உலகம் முழுவதையும் ஆதாயப்படுத்தினாலும் பிசாசு காமிச்சது போல இந்த எல்லாத்தையும் நான் உனக்கு தரேன், உன் ஆத்மாவை மட்டும் எனக்கு தந்துரு. இன்னைக்கு நிறைய பேரு நமக்கு தெரியல, நிறைய பேரை ஆத்மாவை பிசாசுக்கு விற்று போட்டு கொண்டிருக்கிறார்கள் இந்த உலகத்தின் ஐஸ்வர்யத்திற்காக. நம்ம அதுல ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். அதான் jesus சொல்றாரு, உலகம் முழுசையும் ஆதாயப்படுத்தினாலும் தன் ஜீவனை நஷ்டப்படுத்தினால் அவனுக்கு லாபம் என்ன? மனுஷன் தன் ஜீவனுக்கு ஈடாக எண்ணத்தை கொடுப்பான். ஸோ பிசாசுனால இந்த உலகத்துல ஐஸ்வர்யம் கொடுக்க முடியும், புகழ் கொடுக்க முடியும், அதிகாரம் கொடுக்க முடியும், தீர்க்க தரிசனம் கொடுக்க முடியும், அற்புதங்களை கொடுக்க அவன் செய்ய வைக்க முடியும். ஒன்னே ஒண்ணு அவன் செய்ய விட மாட்டான். என்னன்னா, கர்த்தருடைய வேதத்தின்படி நம்மை நடக்க விட மாட்டான். வசனத்தை பேச விடுவான், பிரசங்கம் பண்ண விடுவான், போதிக்க விடுவான், எல்லாம் பண்ண விடுவான், பாட்டு கட்ட விடுவான், பாட்டு பாட விடுவான். ஸோ எல்லாத்தையுமே செய்வான், செய்ய விடுவான். ஆனா வசனத்தை உள்ளதை உள்ளபடி அவன் என்ன செய்ய மாட்டான், பேச விட மாட்டான். மத்தேயு 5:37 உள்ளதை உள்ளதென்றும் இல்லதை இல்லதென்றும் சொல்லுங்கள், இதற்கு மிஞ்சினது தீமையினால் உண்டாயிருக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். ஸோ கூட்டி குறைச்சி பேசுறது, நமக்கு சாதகமா பேசுறது, இது எல்லாம் பிசாசு வசனத்தை சொல்லி தானே பிசாசு வந்து இயேசு கிறிஸ்துக்கிட்டே வசனத்தை சொல்லி தான் அங்கே அவன் ஏமாத்த பார்க்குறான். ஸோ எல்லா இடங்கள்லையும் வசனம் தான். அதான் வசனத்தின் மூலமாக தான் இன்றைக்கு கடைசி நாட்கள்ல ஜனங்கள் வஞ்சிக்கப்படுவாங்க. ஸோ அதில் நம்ம ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஸோ உலகத்தின் ஐஸ்வர்யம் வெறுமனே தேவனிடத்திலிருந்து வருகிற ஆசீர்வாதம் என்று நம்ம சொல்ல முடியாது. ஸோ அதனால jesus சொல்றாரு மத்தேயு 6ஆம் அதிகாரம் 32ல இருந்து 34 வரைக்கும், நீங்க அஞ்ஞானிகளை மாதிரி இந்த உலகத்தின் தேவைகளுக்காக கவலைப்படாதீங்க, அதை நாடி தேடி ஓடாதீங்க, நீங்க தேவனுடைய ராஜ்யத்தையும் நீதியும் தேடுங்க, இதெல்லாம் உங்களுக்கு தருவேன் கொடுப்பேன்னு சொன்னவர் கண்டிப்பா கொடுப்பாரு.
நம்முடைய நாட்டமும் தேடலும் அதுவாக இருக்க கூடாது. நாம் எதை செய்கிறோமோ அதை தேவனுக்கென்று மனப்பூர்வமாய் செய்யணும். Because he loved us, we are loving him. அவர் நமக்கு தன் ஜீவனை கொடுத்ததுனால we are serving him. நம்ம அவரை சேவிக்கிறோம், அவ்வளவுதான். இது மாதிரி தான் அவர் வந்து நான் அவருக்கு ஊழியம் செஞ்சுட்டேன்னா என்னைய பணக்காரன் ஆக்கிடுவாரு, ஐஸ்வர்யவன் ஆக்கிடுவாரு, அதை கொடுத்துருவாரு, இதை கொடுத்துருவாரு. இல்லை இல்லை, அது ரொம்ப தவறான ஒரு கண்ணோட்டம். For what are we serving God? எதற்காக தேவனை சேவித்து கொண்டிருக்கிறோம்? இந்த உலகத்தின் ஆதாயத்திற்காகவா, இல்ல தேவன் என்பதற்காக நாம் அவரை சேவிக்கிறோமா? பிலிப்பியர் 4:19 என் தேவன் தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படி உங்கள் குறைவை எல்லாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் மகிமையிலே நிறைவாக்குவார். ஸோ நம்முடைய குறைவுகளை அவர் நிறைவாக்குகிற தேவன். ஸோ என்ன தேவையோ அது எல்லாத்தையும் அவர் கொடுக்கிற தேவனாய் இருக்கிறார் என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். ஸோ இந்த இடத்துல தயவா இந்த இடத்துல நம்ம ரொம்ப கவனமாய் கவனிக்க வேண்டியது இந்த 2 கொரிந்தியர் 8ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்துல, நீங்கள் அவருடைய தரித்திரத்தினாலே ஐஸ்வர்யவான்கள் ஆகும்படிக்கு உங்கள் நிமித்தமாய் தரித்திரர் ஆனாரே அப்படின்னு ஒரு வசனம் அங்க பவுல் கொரிந்து சபைக்கு எழுதுகிறார். என்ன கான்டெக்ஸ்ட்ல எழுதுறாரு, என்னத்திற்காக அங்க என்ன சொல்ல வருகிறார் என்பதை தயவு செய்து நம்ம கவனமா இந்த நாள்ல படிப்போம். அந்த இடத்துல அவர் திருப்பி திருப்பி அவர் என்ன சொல்றாருன்னா, அவர் jesus வந்து உங்களுக்கு கொடுத்தாரு, அதே மாதிரி நீங்களும் கொடுங்க. நீங்க அதனால நீங்க கொடுக்கறதுனால தரித்திரப்பட்டாலும் பரவாயில்ல, நீங்க கொடுங்க. மக்கதோனா சபையாரெல்லாம் அவங்க கொடிய தரித்திரத்தினால இருந்தும் அவங்க உதாரத்துவமா கொடுத்தாங்க, நீங்களும் தர்ம காரியங்களிலே பெருகுங்க அப்படின்லாம் சொல்லிதாங்க அவரு சொல்லுகிறார். உங்களுடைய நிறைவுல இருந்து நீங்க கொடுங்க, குவிச்சு வைக்காதீங்க அப்படின்றதான் jesus சொல்றாரு. பூமியிலே உங்களுக்கு பொக்கிஷங்களை சேர்க்காதீங்க. அதாவது மத்தேயு 6:19 குவிச்சு வைக்காதீங்க. கண்டிப்பா ஆண்டவர் வந்து நம்மளுக்கு ப்ரொவைட் பண்ணுவாரு. ஆனா நம்ம கிரீடியாக பேராசை உள்ளவர்களாக நம்ம இருக்கக்கூடாது. இதே இந்த வசனத்தை எழுதின பவுல் பிலிப்பியர் 4:11-12 அவர் சொல்றாரு, நான் எந்த நிலைமையில் இருந்தாலும் மனரம்யமா இருக்க கற்றுக்கொண்டேன், தாழ்ந்திருக்கவும் எனக்கு தெரியும், வாழ்ந்திருக்கவும் எனக்கு தெரியும், எவ்விடத்திலும் எல்லாவற்றிலும் திருப்தியாயிருக்கவும் பட்டினியாயிருக்கவும் பரிபூரணம் அடையவும் குறைவுபடவும் நான் போதிக்கப்பட்டேன் என்று சொல்லி அங்க பவுல் எழுதுகிறதை பார்க்கிறோம். ஸோ இந்த தடவை சும்மா கொஞ்சம் கவனமாய் ஒரு 5 பாயிண்ட் மட்டும் இந்த 2 கொரிந்தியர் 8ஆம் அதிகாரத்துல நம்ம படிக்கலாம். 1ஆம் வசனத்துல இருந்து 5ஆம் வசனம் வரைக்கும் அங்க பவுல் மக்கதோனியா சபையார் அவங்களுக்கு இல்லை, அவங்க தரித்திரமா இருக்கிறாங்க, ஆனாலும் அவங்க என்ன செய்யறாங்க, உதாரத்துவமாய் கொடுக்குறாங்கன்னு சொல்லி ஒரு எக்ஸாம்பிள அங்க கொரிந்துக்கு பாருங்க, அவங்க எப்படி கொடுக்குறாங்க, அவங்ககிட்ட ஒன்றும் நிறைய இல்லை, ஆனாலும் அவங்க இப்படி நிறைய கர்த்தருக்காக கொடுக்குறாங்க அப்படின்றத அந்த இடத்துல அவர் சொல்லுகிறார். ரெண்டாவது அதுல வந்து 6ஆம் வசனத்துல இருந்து 8ஆம் வசனம் வரைக்கும் பவுல் கொரிந்து சபைக்கு நீங்களும் கொடுங்க அப்படின்றத அவர் அங்க சொல்லி கொடுக்கிறார். அவர் அது எப்படி என்கரேஜ் பண்றாரு, நீங்க விசுவாசத்துல, போதனையில, அறிவுல, அன்புல இதுல எல்லாம் பெருகி இருக்கிறது போல தர்ம காரியத்திலும் பெருகுங்கள் அப்படின்னு சொல்லி அங்க பவுல் கொரிந்தியருக்கு எழுதுகிறார். மூன்றாவதாக இந்த வசனம் jesus எப்படி கொடுத்தார் என்பதற்கு ஒரு உதாரணமாக எக்ஸாம்பிளா தான் அங்க சொல்றாரு. அவர் சொல்றாரு, எல்லாத்தையும் அவர் கொடுத்துட்டாரு, உங்களை வாழ வைக்கிறதுக்காக அவர் எல்லாத்தையும் இழந்துட்டாரு, ஸோ எம்டி ஆயிட்டாரு அப்படின்றத ஜீசஸோட எக்ஸாம்பிளா அந்த இடத்துல அவர் சொல்லுகிறார். அடுத்து 10ஆம் வசனத்துல இருந்து 12ஆம் வசனம் வரைக்கும் திருப்பியும் கொரிந்தியருக்கு அட்வைஸ் பண்றாரு. உங்களுக்கு கொடுக்கணும்னு ஆசை இருந்துட்டா மட்டும் பத்தாது. நம்ம நிறைய பேர் அப்படி சொல்லுவோம்ல, என்ன பண்றது, கொடுக்கணும்னு எனக்கு மனசு இருக்கு அப்படின்னு சொல்லுவோம். அப்படி அவர் சொல்றாரு, அந்த விருப்பம் இருந்தா பத்தாது, நீங்க என்ன செய்யுங்க, கொடுங்க அப்படின்னு சொல்லி அங்க அவர் சொல்லுகிறார். 13ல இருந்து 15ஆம் வசனங்கள் வரைக்கும் அவர் சொல்றாரு, அந்த வனாந்தரத்துல இஸ்ரவேலர் நடந்து வந்தப்போ அந்த சமநிலை பிரமாணம், அந்த மண்ணை அங்க பொழிந்தப்போ மிகுதியாய் சேர்த்தவனுக்கு அதிகமானதும் இல்லை, கொஞ்சமா சேர்த்தவனுக்கு குறைவானதும் இல்லை. அதனால உன்கிட்ட இருக்குதா, நீ வந்து மத்தவங்களுக்கு என்ன செய், பகிர்ந்து கொடு அப்படின்னு சொல்லி. அதனால உனக்கு கொஞ்சம் தரித்திரமானாலும் பரவாயில்ல, நீ குறைவுபட்டாலும் பரவாயில்ல, உன்கிட்ட இருக்கிறத நீ எடுத்து மற்றவர்களுக்கு கொடு அப்படின்றதான் அந்த இடத்துல அவரு சொல்ல வருகிறார். ஸோ அந்த 2 கொரிந்தியர் 8ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம் இயேசு கிறிஸ்துவின் கொடுக்கிற அந்த உதாரணத்தை அங்க எழுதுகிறாரே அல்லாமல் வேறொன்றும் இல்லை. இந்த இடத்துல அவர் கட்டாயம் உங்களை ஐஸ்வர்யமாக்குவார்னு சொல்றது கட்டாயம் இந்த உலகத்துல நம்மளுக்கு அப்படியே சொத்து சேர்த்து வைக்கிற அந்த ஐஸ்வர்யத்தை குறித்து கட்டாயம் அவர் சொல்லலை. ஏன்னா jesus வந்து அதுக்கு அகேன்ஸ்டா அவர் வார்ன் பண்றாரு. லூக்கா 12:15 பொருளாசையை குறித்து நீங்க எச்சரிக்கையாயிருங்க, ஏனெனில் ஒருவனுக்கு எவ்வளவு திரளான ஆஸ்தி இருந்தாலும் அது அவனுக்கு ஜீவன் அல்ல. ஸோ பொருள் ஆசையை குறித்து எச்சரிக்கையா இருங்கன்னு சொல்றாரு. மத்தேயு 6ஆம் அதிகாரம் 19ல இருந்து 21ஆம் வசனம் வரைக்கும் பூமியிலே உங்களுக்கு பொக்கிஷங்களை சேர்த்து வைக்க வேண்டாம் அப்படின்றத அந்த இடத்துல jesus சொல்லுகிறதே பார்க்கிறோம். அதுக்காக பூமியில வந்து நம்ம சேர்த்து வைக்க கூடாதுன்னு அது ஒரு எக்ஸ்ட்ரீம் போயிடாதீங்க. இதை குறித்து நம்ம கர்த்தருக்கு சித்தமானால் வருகிற நாட்களிலே நம்ம எப்படி சம்பாதிக்கணும், என்ன சேர்த்து வைக்கணுமா, இந்த மாதிரி காரியங்களை நம்ம படிக்கலாம். ஸோ பூமியில பொக்கிஷங்களை சேர்த்து வைக்காதீங்க, பரலோகத்துல பொக்கிஷங்களை சேர்த்து வைங்கன்னு சொல்லி அங்க jesus சொல்லி கொடுக்கிறார். அப்போஸ்தலர்கள் ஏன் இதை சொல்லி கொடுத்த பவுலே கூட அவர் ஒன்றும் ஐஸ்வர்யவானா இந்த பூமியில வாழல, அவங்க தரித்திரரா தான் இந்த பூமியில வாழ்ந்தாங்க. 1 கொரிந்தியர் 4ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்துல அவர் சொல்றார், பவுல் எழுதுறார், இந்நேரம் வரைக்கும் நாங்க பசி உள்ளவர்களும் தாகம் உள்ளவர்களும் நிர்வாணிகளும் குட்டுண்டவர்களும் தங்க இடமில்லாதவர்களுமா தான் இருக்கோம் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லுகிறதை பார்க்கிறோம். இயேசு கிறிஸ்துவோடு கூடவே இருந்த அந்த 12 சீஷர்களில் 2 பேரான பேதுருவும் யோவானும் தேவாலயத்தின் வாசலிலே இருந்த முடவனை பார்த்து அப்போஸ்தலர் 3:6 வெள்ளியும் பொண்ணு என்கிட்ட இல்லப்பா அப்படின்னு சொல்லி அங்க சொல்லுகிறதை பார்க்கிறோம். ஸோ ஜீசஸும் அதை போதிக்கல. அவரோடு கூட இருந்த, அவரோடையே டிராவல் பண்ண அந்த அப்போஸ்தலர்களும் அவர்களுக்கு பின் வந்த பவுலும் அவங்க இந்த உலகத்தின் ஐஸ்வர்யத்தின் மேல் நாட்டம் உள்ளவர்களாய், அதற்காக பிரசங்கம் பண்ணுகிறவர்களாய், ஸோ அந்த மாதிரி அவங்க இல்லை அப்படின்றத இந்த நாள்ல நம்ம கற்றுக்கொள்கிறோம். ஸோ கிறிஸ்துவின் ஐஸ்வர்யங்கள் அதுதான் நம்ம பார்த்தோம். இயேசு கிறிஸ்துவின் அந்த அவர் வந்து ஐஸ்வர்யம் உள்ளவர், அதெல்லாம் விட்டாரு நம்மை ஐஸ்வர்யவான்களாக்குறதுக்கு. ஸோ இயேசு கிறிஸ்துவின் ஐஸ்வர்யங்கள் என்ன, அது நமக்கு எல்லாம் தெரியும். பரலோகத்தில் இருக்கிற எல்லாமே அது அவ்வளோ விலையேற பெற்றவைகளா இருக்கிறது. இந்த பூமியிலே நமக்கு என்ன முக்கியமா வேணும்? ஏன்னா தேவனுடைய ராஜ்யம் இந்த உலகத்திற்குரியது அல்லவே அல்ல. ஸோ என்னெல்லாம் இந்த பூமியில நமக்கு ஐஸ்வர்யங்களை அவர் கொடுக்க விரும்புகிறார்? எபேசியர் 1:7 அவருடைய கிருபையின் ஐஸ்வர்யத்தால் நமக்கு பாவ மன்னிப்பாகிய மீட்பை கொடுக்க விரும்புகிறார். எபேசியர் 1:18 அவருடைய மகிமையான ஐஸ்வர்யத்தின்படி அவரோடும் பரிசுத்தவான்களோடும் உண்டாகும் சுதந்திரத்தை நமக்கு காண்பிக்க அதுல பங்கு பெற அவர் வாஞ்சிக்கிறார். எபேசியர் 2:4-6 வரைக்கும் அவருடைய இரக்கத்தின் ஐஸ்வர்யத்தால் நம்மளை ரட்சித்து உன்னதங்களில் அவரோடு கூட உட்கார வைக்கிற ஆசீர்வாதத்தை சொல்லுகிறார். எபேசியர் 3:8 சுவிசேஷத்தில் இயேசு கிறிஸ்துவோடு உடன் சுதந்திரராகிற அவருடைய அளவற்ற ஐஸ்வர்யத்தின் சுவிசேஷத்தினால் அந்த இயேசு கிறிஸ்துவோடு உடன் சுதந்திரராகிற அவருடைய அளவற்ற ஐஸ்வர்யத்தை குறித்து அங்க சொல்லப்பட்டிருக்கிறது. கொலோசியர் 3:1-2 வசனங்கள்ல பூமியில் உள்ளவைகளை அல்ல மேலானவைகளையே நாடுங்கள்னு சொல்லி அங்க எழுதுகிறதை நம்ம பார்க்கிறோம். ஸோ இந்த பூமியில வந்து பூமியின் ஐஸ்வர்யங்கள் நமக்கு தெரிஞ்ச வரைக்கும் நமக்கு நம்முடைய அறிவுக்கு அது வந்து ஜீசஸோட ஒரு ரொம்ப கொஞ்சோண்டு தான் இல்லை. பூமிக்குரிய ஐஸ்வர்யங்கள், அதோடைய பொண்ணு வெள்ளி அதோட ஐஸ்வர்யங்கள்னு பார்த்தா அது ஒண்ணுமே இல்லை when compared to what Jesus has. அவர்கிட்ட என்ன இருக்குன்னு கம்பேர் பண்ணும்போது அது இல்லை. அது ஸோ ஆண்டவர் கிளியராக சொல்றாரு, இந்த பூமிக்காக நீ வாழாத, இம்மைக்காக நீ வாழ்ந்தன்னா எல்லா மனுஷரை விட நீ பரிதபிக்கப்பட்டவளா இருப்ப, பரிதபிக்கப்பட்டவனா இருப்பன்றது தான் அங்கே பவுலும் எழுதுகிறதை நம்ம பார்க்கிறோம். ஸோ இந்த கட்டாயம் அவர் வெறுமனே இந்த பூமியின் ஐஸ்வர்யங்களை பற்றி சொல்லலை, இயேசு கிறிஸ்துவில் உள்ள எல்லா ஐஸ்வர்யங்களையும் அவர் சொல்லுகிறதை பார்க்கிறோம். கட்டாயம் அதுக்காக இந்த பூமியில நம்ம பிச்சைக்காரங்களா வாழணும், மற்றவங்களை நம்பி வாழணும்னு இல்லை. அவர் தான் நம்முடைய எஜமான், நாம் அவருடைய வேலைக்காரர். ஸோ ஊழியக்காரனுடைய தேவைகளை சந்திக்கிற தேவன், அதுல எந்த டவுட்டும் இல்லை. கட்டாயம் நல்லா வைப்பார், குறைவுகளை எல்லாம் அவர் கிறிஸ்து இயேசுவுக்குள் நிறைவாக்குவார். பிலிப்பியர் 4:19 படி. ஸோ கட்டாயம் நம்முடைய தேவைகள் எல்லாம் அவர் சந்திப்பார். ஆனா இந்த வசனத்தினுடைய அர்த்தம் வந்து அவர் கொடுத்தது போல, அவர் வந்து எல்லாத்தையும் கொடுத்துட்டு தரித்திரராகி நிர்வாணியாகி பசி உள்ளவராகி குட்டப்பட்டவராய் தாகம் உள்ளவராய் ஒரு தண்ணிக்கு கூட வழி இல்லாதவராய் அவர் சிலுவையில சும்மா தொங்கினார். எல்லாத்தையும் கொடுத்தார். அது போல நம்மளும் எல்லாத்தையும் அவருக்கு, அதாவது தேவை உள்ளவர்களுக்கு குறை உள்ளவர்களுக்கு நம்ம கொடுக்கணும் அப்படின்றத தான் இந்த இடத்துல jesus நமக்கு சொல்லி கொடுக்கிறார். பவுல் அந்த அர்த்தத்துல தான் அந்த இடத்துல எழுதுகிறார். ஸோ கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பாராக.